அதாவது மாட்டு சாணத்தில், அதாவது இந்த வீட்டுக்கு கரைச்சி தெளிக்கிற மாதிரி இந்த விதைகள் மேலே தெளித்து அப்புறமா ரெண்டு மாதம் நல்லா அப்படி நல்லா காற்று போகிற இடத்துலையே பரப்பி வச்சிருந்தோம், காய விட்டுருந்தோம். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். சொல்லி கொடுக்குது சொல்லி கொடுக்குது அப்படின்னா எல்லாமே, அதாவது இப்போ நம்ம அவங்கள பார்த்து பழகலாம், பார்த்து பழக மாத்திரம்தான் முடியும். அதில் உள்ள நுணுக்கங்கள் எப்படி அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வர்ற வீடியோக்களில் கண்டிப்பாக அடுத்தடுத்து சொல்லுவோம். இப்போ நம்ம வயலை போய் பார்ப்போம். ஏன்னா நம்ம பண்ணுற விவசாயத்தையும் நம்ம செய்கிறதையும் காட்டினா தான் அப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும். இதெல்லாம் நம்ம வயல் இல்லை, இதெல்லாம் நம்ம பக்கத்து விவசாயிகள் வய தான், எங்கள் ஊரில் இருக்க கிராமத்தில் இருக்கவங்க வய. அப்படியே நிறைய விஷயம் நம்ம எனக்கு சொல்லி கொடுக்காத விஷயத்த நம்ம படிக்கலை அப்படின்னு இருக்கக்கூடாது. நிறைய கற்றுக்கிட்டோம். விவசாயம் மாத்திரம் இல்லாமல் நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சின்ன வயசுலேருந்து நிறைய நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே வரோம். இப்போவும் நம்ம புதுசு புதுசாக விவசாயம் இதை நம்ம வீடியோவாக எடுக்கும்போது நம்மளும் இன்னும் புதுசாக அடுத்த வருஷம் மாற்றலாம் அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டோம். மாற்று விவசாயம் பண்ணும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இப்படியா தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் நீங்கள் நம்ம வீடியோவை எந்தளவுக்கு பார்க்க போகிறீங்க, நம்ம எந்தளவுக்கு பேசுகிறேன்னு தெரில. ஒரு சில குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் சரி பண்ணுவோம். நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம கற்றுக்கிட்டோம். அப்புறம் நிறைய நுணுக்கங்களெல்லாம் எவ்வளோ தான் நம்ம கூடயே இருந்தாலும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம அப்படியே சொல்லணும். அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியானதான் இந்த வீடியோ. இங்கே நம்ம திரும்பி திரும்பி பார்க்குறது என்னென்னா, கிராமங்கிறதுனால என்ன செல்லை வச்சுட்டு தனியாக பேசிக்கிட்டே இருக்கான் லூசு மாதிரி அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் நம்மளை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலையில். அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டதில்லை. அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது எந்த மாதிரியான இடம்னு. இதையெல்லாம் நம்ம தாண்டி தான் நம்ம வயலுக்கு போகிற ஒரு வழித்தடம் இருக்குது. இதுதான் தடம், நம்ம வயலுக்கு போகிற வழித்தடம். பின்னாலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் சுடுகாடு. ஒரு சில நேரங்களில் இங்கே யாராவது இறந்துருக்க நேரத்தில் நம்ம இந்த வழியாக தான் வருவோம். அதெல்லாம் நம்ம ஒன்றும் பயப்படுறதில்ல. இப்போ வாங்க நம்ம வயக்குள்ளே போவோம். ரொம்ப நேரம் பேசிட்டோம். இது என்ன கீரையான்னு பார்க்காதீங்க, இதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் சிறுகிழங்கு. நம்ம திருநெல்வேலியில் மாத்திரம் பயிரிடக்கூடிய ஒரு வகையான கிழங்கு. அடுத்தடுத்து நம்ம வீடியோக்குள்ளே இதை எப்படி பயிர் வைக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா விதை, அதாவது நாற்று. இந்த விதை கிழங்குலேருந்து எடுத்து நாற்றா இப்படி வளர்ப்போம். அதிலேருந்து இந்த குலைகளை அறுத்து இந்த செடிகளை தான் நம்ம கொண்டு வயலில் நடவு பண்ணணும். இந்த மாதிரியாக கேணிகளை பிடிச்சி, அதாவது இப்போ போட்டிருக்காங்களே இந்த பாரு கேணின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியாக மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் கிடக்கு. அப்புறமா இதுதான் அந்த செடி. இது தெரிஞ்சவங்க நமக்கு அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள்.
தெரியாதவங்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம அடுத்தடுத்து இதெல்லாம் தான் உங்களுக்கு நீங்கள் மாற்று விவசாயம் இதெல்லாம் எங்கேனாலும் நம்மளால் இந்த கிழங்கு வகையிலலாம் பயிரிட முடியும். இது குறிப்பிட்ட இடத்துல தான் விளையும் அப்படிலாம் இல்லை. புதுசாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவோம். விவசாயம் சார்ந்த எல்லா உதவியும் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வீடியோ போடுறதே விவசாய புதுசாக விவசாயம் கற்றுக்கிட்டவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான். தொடர்ந்து பாருங்கள். நம்ம வயக்குள்ளே வந்துட்டோம். அதாவது நம்ம நிறைய விவசாய வீடியோக்கள் எல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு நீர் ஓசு பைப்பு அதெல்லாம் இழுத்துக்கிட்டு அப்படியே அந்த ஸ்விங் மிஷின் ஏதோ சொல்லுறாங்க, அப்படியே நல்லி அப்படியே சுற்றி விழுற மாதிரியா அப்படி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம தண்ணி இல்லாதவங்களுக்கு தான் அந்த தண்ணியோட அருமை தெரியும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே நம்ம சொல்லியிருந்தோம் கால் பாசானம்னு. இது அப்படியே வேஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்காதீங்க. இது அப்படியே போய் அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஆறு ஆறில் கலந்துரும். ஆற்றுலேருந்து நம்ம அப்படியே காலில் அடைச்சி கொண்டுருவோம். அதை திரும்பியும் போய் அடுத்து நமக்கு அடுத்து இருக்க கிராமங்களுக்கு இது வழியாக கழிவாக போய், அதாவது கழிவு நீர் நம்ம காலில் தான் நேரடியாக நிறைய போய்கிட்டு இருக்கோம். இங்கே நம்ம விவசாய தேவைக்கு குறைய திறந்துட்டு வருவோம். அது திரும்பியும் போய் அந்த காலிலேயே சேர்ந்து பக்கத்து கிராமங்களுக்கு போயிடும். அப்படியே இப்போது எல்லாருமே விவசாயம் எல்லாமே கற்றுக்கிட்டு பண்ணுறதில்ல, நம்மளும் அப்படி தான் நிறைய கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வயலை பார்த்துட்டு அப்படியே வீடியோ முடிச்சுக்கிடுவோம். வாங்க வயலுக்கு போவோம். இந்த ரூமுக்கு பின்னால் தான் இருக்குது நம்ம வயலும். நம்ம காலையிலேயே நல்லா மழைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வயலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நீங்கள் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது மழை நேரங்களில் அந்த மலைப்பகுதியும் நமக்கு ப்ளூ கலர், அதாவது ஊதா கலரில் காண காணப்படும். இந்த வான கலருக்கே மாறும். அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வெண்டை இந்த வயலை பார்த்தீங்கன்னா வெண்டை போட்டிருக்கோம். நம்ம இந்த வீடியோவும் அப்லோடு பண்ணியிருக்கோம். இதுலேயே நீங்கள் பார்க்க முடியும். இந்த பொடி பொடி செடிகளாக தழுத்து வர்றது எல்லாமே கீரை. அதுக்கப்புறமும் கொஞ்சம் தள்ளி நம்ம கேந்தி பண்ணிட்டுருக்கோம். வயக்குள்ளே போவோம். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்குது, இருந்தாலும் நம்ம இறங்கி போய் தான் ஆகணும். ஏன்னா புழு பூச்சி இருக்கா அப்படின்னு நம்ம ஈரமெல்லாம் பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக இதை செக் பண்ண தான் காலையிலேயே ஓடி வரதே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெண்டை ஓரளவு ஒரு பதினஞ்சு நாள், அதாவது இருபத்தஞ்சி நாள்லேயே நமக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிட்டு இன்னும் நம்ம இதுக்கு ஒரு உரம் போடணும். உரம் போட்டு நம்ம களை வெட்டுறதையும் உங்ககிட்ட காட்டுதேன். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், பழகுங்க. அதாவது நம்ம எல்லாருமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நஷ்டம் இல்லாமல் நீங்கள் பண்ணதுக்கு நம்ம வீடியோ இனி வர்ற வீடியோக்கள் எல்லாமே விவசாயத்தில் உள்ள லாபத்தை எடுத்து காட்டுற ஒரு வீடியோவாக இருக்கும். அப்புறம் வீடியோ கொஞ்சம் பெருசாக போய்கிட்டு இருக்கு. நேரம் இருக்கும்போது பாருங்கள். ஏன்னா நம்ம தேவைக்கும் நமக்கு முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி பார்க்கும்போது ஓரளவு அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு தோல்வி வெற்றி அப்படிங்கிற மாதிரியா நிறைய லாபம் நஷ்டம் வரும். இதில் நம்ம இயற்கையை அப்படியே காட்டுறதே பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ ஃபாரின்லேருந்து நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோவை அதிகாலையில் எடுத்து அப்லோடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. இங்கே எங்கள் கிராமத்தை வெளிநாடுகள்லேருந்தும் பார்க்குறாங்க அப்படிங்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷம். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி அதிகாலை நேரங்கள்லேயும் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ல சூரிய வெளிச்சம் இல்லை, அதனால் கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும். இப்போ இன்னும் ரெண்டு கேந்தி பூவும் அப்புறம் சேமங்கிழங்கும் வச்சுருக்கோம். அதையும் பார்த்துட்டு முடிச்சிருவோம். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இது வெண்டை. நஷ்டம் இல்லாமல் நம்ம பண்ணதுக்கு இதை பார்த்தீங்கன்னா ஒரே வயதான் ரெண்டாக பிரிச்சிருக்கோம். இந்த வரப்புகளில் கூட நம்ம வெண்டையை நட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் அந்த மயில் வந்து இப்படி மிதித்து சாய்ச்சிரும். இதை தான் நம்ம பார்க்க வாரோம் காலையிலேயே. இப்படி தொடர்ந்து நீங்களும் சரி விவசாயம் பண்ணிட்டு வீட்டில் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்காது. இங்கே நஷ்டம் அப்படின்னு சொல்லவே கூடாது. தொடர்ந்து நம்ம போராடணும், வரணும். காலையிலேயே அதிகாலையிலேயே வந்து இந்த செடிகளெல்லாம் நம்ம குழந்த மாதிரியே பார்த்தோம்னா தான் அங்கே விவசாயிகள் விவசாயம் பண்ணுற எல்லா பொருளையுமே நம்ம குழந்தையாக தான் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கருவல் இதுக்கு தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கான பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாரெல்லாம் பூச்சிகள் தான். இதெல்லாமே நமக்கு நாட்டு விதையிலேருந்து கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஹைப்ரிட்டும் இருக்கும். அதனால் நம்ம ஆர்கானிக்கே பயன்படுத்தினோம்னாலும் சரி வராது. இதுக்கு என்ன இப்போ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நேரம் பவர்ஃபுல் மருந்தும் கொடுக்க வேண்டிய வரும். ஸ்ப்ரே பண்ணால் தான் நம்ம எதிர்பார்க்குற அந்த ஒரு லாபத்தையும் எடுக்க முடியும். அடுத்து சேமங்கிழங்கை பார்த்துட்டு முடிச்சிருவோம். இங்கே பார்க்க முடியும் வெண்டை. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த காய கொடி வகைகள், பூசணிக்காய், புடலங்காய், தடியங்காய் அந்த மாதிரியாக நிறைய வாங்கிட்டு வந்து இந்த வரப்பு ஓரங்களில் ஊனி இந்த மாதிரியாக சைடில் தூக்கி விட்ருவோம். அதுவும் நம்ம வீட்டு தேவைகளுக்கு பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகளை நமக்கு கொடுக்கும். இது நம்ம வெளியிருந்து நம்ம காய்கறி வாங்குறதை தடுக்கும். நமக்கு தேவையான பொருளை நம்மளே உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதுக்கு. அதனால தான் விவசாயிகள் எல்லாம் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு ஒரு காரணம். இப்போ கேந்தியை ஓரளவு பார்த்துட்டோம். இதில் நமக்கு அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை ரொம்ப இல்லை. ஆனாலும் ஒரு ஸ்ப்ரே பண்ணணும். இது நம்ம அடிக்க போகிற நாலாவது மருந்து. நாலாவது மருந்துங்கிற நீங்கள் கடையில் கேட்கும்போது உங்களுக்கு கடைக்காரங்களே சொல்லிடுவாங்க, இந்த டைமில் இந்த பவரில் நீங்கள் மருந்து கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்ல லாபத்தை பார்க்க முடியும்.
நம்ம ஸ்டார்டிங்கில் காட்டியிருந்தோம் ஒரு மூணு வயலில் தொடர்ந்து இந்த கிழங்க பயிர் ஏற்றிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அந்த செடிக்கும் நம்ம செடிக்கும் நீங்களே வித்தியாசம் பார்க்க முடியும். இதைத்தான் நம்ம பதினாலு வருஷமாக கற்றுக்கிட்டோம். இதனோட அந்த கேப்பும் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு செடிக்கு ஒரு செடி ஒன்றரை அடி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நுணுக்கங்களை தான் சொல்ல போகிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதாவது எப்படி பண்ணும்போது நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க தான் சொல்ல போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் நம்ம கரெக்டாக எல்லாருமே நார்மலாக ஒரு மாதம் பதினஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரியாக விதையை எடுத்துருவாங்க. நம்ம அப்படி பண்ணலை. ரெண்டு மாதம் இந்த விதையை நல்லா அதாவது மாட்டு சாணத்தில் அதாவது இந்த வீட்டுக்கு கரைச்சி தெளிக்கிற மாதிரி இந்த விதைகள் மேலே தெளித்து அப்புறமா ரெண்டு மாதம் நல்லா அப்படி நல்லா காற்று போகிற இடத்துலையே பரப்பி வச்சுருந்தோம், காய விட்டுருந்தோம். அந்த ஈரம் அப்படியே இருந்தால் கூட நமக்கு அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா காற்று வர மாதிரி ஓலையை போட்டு காற்று படுற அளவுக்கு மூடி வச்சுருந்தோம். அதோட பலன் இப்போ தெரியுது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடாக தழுத்துருக்கு. அதாவது இதில் நமக்கு எந்த ஒரு செடியுமே தழுக்காமல் இல்லை. இங்கே நிறைய பிரச்சனை எப்படின்னா இதில் நமக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் கழிச்சா தான் தழுக்கும் இந்த மாதிரியான கிழங்கு வகைகள். இது நம்ம போட்ட பத்தாவது நாளே வய ஃபுல்லாக தழுத்துது. அதுக்கு காரணம் நம்ம அந்த மாதிரியாக இந்த தேர்வெடுத்து அதாவது அந்த கிழங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியாக விதையை நம்ம ரெடி பண்ணோம். இப்போ பார்த்தீங்கனாலே இந்த ஊடையில் நீரோடைன்னு சொல்லுவோம், இந்த நீரோடை ஃபுல்லாக களை அதிகமாக ஆகிட்டு இதையும் நம்ம வெட்ட போகிறோம். இது ரெண்டாவது வெட்டு தான். மொதல் வெட்டி நம்ம தரமாக வெட்டியிருக்கோம். நம்ம சொந்த வேலை, ஆள் கொடுத்து வேலை பார்க்கல, நம்மளே நானும் அப்பாவும் வெட்டினோம். இப்போ அடுத்து உங்களுக்கு இதுக்கு நம்ம எப்படி உரம் போட்டு வெட்ட போகிறோங்கிறதையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பின்னால் நமக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இங்கேயே வேலை இருக்குது. இந்த வெட்டு எல்லாமே நம்ம தான், நானும் அப்பாவும் தான் தொடர்ந்து செய்யணும்னு ஆசைப்படுதோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நல்ல ஓரளவு களை இல்லாத அளவுக்கு இருக்கு வெட்டியிருக்காங்க. ஆனாலும் திரும்ப நிறைய களைகள் வருது. இதில் கீரையும் வச்சுருக்கோம் நம்ம சொந்த தேவைக்கு, நம்ம வீட்டுக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த கீரையெல்லாம் நம்ம யாருக்கும் கொடுக்கறதில்ல, நம்ம சொந்த தேவைக்கு பயன்படுத்திட்டு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துக்கிடுவோம். இப்படியா நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் க கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயம் பழகுங்க. எனக்கு தெரிஞ்சதை அதாவது நம்ம புதுசு புதுசாக தெரியாத விஷயத்தை கேட்டு சொல்லுவோம், தெரிஞ்ச விஷயங்களை நிறைய சொல்லுதேன். வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் அதிகமாக போயிட்டு எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம பல விஷயத்தை பார்ப்போம், அதில் இதுவும் ஒன்று நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நானும் நல்லபடியாகவே அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். இப்போ நம்ம பண்ணுற வேலையை அடுத்து காட்ட போகிறோம். இப்போ ரெண்டு நாளில் இப்போ பதம் வரும். இப்போ மழை இல்லைன்னா அன்றைக்கே வெட்ட ஆரம்பிக்கலாம். ரெண்டு மூடை உரம் வாங்கி வச்சுருக்கோம். இது எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து இதுக்கு நம்ம உரம் அதிகமாக கொடுக்கலாம், தப்பு இல்லை. அப்படியே அடுத்தடுத்த வெட்டுகளில் காட்டுவோம். இப்போ ரொம்ப நேரமாயிட்டு. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.